అనండి ఏది ఆని mere చలవ కాస్త ಜಾస్తి మైంది கலென் பாயிண்ட் அடிக்கேன் பண்ணி கலெக்சன் பாயிண்ட் அட் கேன் கடை கேன் தாது ஆஜி சாரி ரூபாய் ஜாஸ்தி கட்டியாடே இன்ச்சு விஷயம் கேரல பாத்திரி மொது தா கல் மொபுல் துட் பத்து வந்து காசு டாக்கிட்ட கட்டி டக்கெல்லாம் ஏர் கட்டுவாரா டெத்தி ஜீர்தா டெத்தி ஜீர்தி

ఐదు మంది దిని గుడి గొత్తి జాలకు ఐదు మంది తొమ్మిది గొప్పతే ఐదు మందిని నేను కాపీ వచ్చి ఈ రకాల కలెక్షన్ ఫైవ్ హండ్రెడ్ కట్టాల దుద్దు పెట్టండి ఇంకా ఫ్రిడ్జ్ అని కట్టు సరే నిఖిలీ రీజన్ అది గులే కట్ట కాసులూర్లో నిఖి హుషార్లో ఉన్నారు నిఖిలీ రీజన్ అని நிக்கல கிட்டேங்காய கட்டுல பக்கே பார்த்து பாத்திர மண் நீர் ஆட்டி எங்களுக்கு நீர் எங்களுக்கு

அந்த அடைத்து ரெண்டு திங்கோல ரேக்கல ஏத்த சாரி கேந்தா டீட்டெயில் சசேன் உள் கேண்ட் எங்களுக்கு காசு வெளியே திங்க ஓல் கலெக்ஷன் பாயிண்ட் பத்து கட்ட வந்து காசு பிரிண்ட் போர்டு ரெடி பத்து ரெடி உள்ளது தானே கொடுத்து எங்களுக்கு மேடம் நக்கல் பண்றோம் ரெடி போடுறது பாத்திர புட்லேங்க இத்தனைக்கெல்லாம் நேக்கு வேற போன் பயிதிச்சு மரியாதக்குரியித்தோதே

ஒர்த்த பர்சன நாள் ஒஞ்சு ரூபாய் ஐத்தினே எல்லாம் அக்கௌண்ட் நம்பர் சொல்ல போட்டு கொடுப்பிச்சு பசதி இதே கே இருந்தேன் நிக்கிற அக்கவுண்ட் புக்கே இதே எடுத்துக்கோ ஒரு दाएं பन्नेங்கத পুরা காசுண்டே இடி நீ ஒரே என்ன காசி புன டைட்டில் ஏய் உனக்கு அந்த பண்றத அவன் நிக்கலக்கு நெட்டு முகান্তর கோர்ட் நீなんで account முகান্তর நீ கோர்ட் நீ இந்த பேங்க்ல கோர்ட் நீ அப்படியே ஒரே மாத்திட்ட காசி இஏய் ரென்சில பாத்தற நீ மாத்தற ரசத்தியே எங்க அக்கவுண்ட் புக்க என்னடா பத்தஜன்ட் அக்கவுண்ட் புக்க என்னందిட்டியானு பத்தஜன்ட் அண்ணா நீங்க ஒஞ்சி சங்கதண்ட சங்கத காசு கோச்சினி அந்த சாப்பு ஜெண்டல புக்க என்ன என்னடா பாவி நீ ஏர் பலி மர்சந்தர பலி என்ன என்ன குக்க என்ன உளிதாயே துண்டு ஐட்ட பூரா அந்த